மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய மென்மையான கிரகமான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் சப்தமஸ்தானத்திற்குள் ஏழாம் இடத்தில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சூரியனும் ராசிக்கு ஏழாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டு இந்த முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகங்கள் சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் ஏற்படுத்திக் கொடுப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தில் குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் இருப்பது மட்டுமில்லாமல் லாபத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகுவைப் போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் குடும்பத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல மாற்றங்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இந்த வாரத்தில் பல்வேறு யூகங்கள் யுக்திகள் மிகவும் பலமாக கிடைப்பதால் உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கியம் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த நேரடியான அல்லது மறைமுகமான சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்த நிலை மாறி இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உறவுமுறைகளில் அற்புதமான அருமையான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். இந்த நேரத்தில் கடின உழைப்புக்கு வாய்ப்பே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவற்றின் உண்மையான தன்மைகளை நன்கு அறிந்து தெரிந்து அலசி ஆராய்ந்து பார்த்து எல்லா விதமான பணிகளையும் கையாளுவதால் உங்களுடைய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உறவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற விரிசல்கள் சரியாகும். குடும்ப சூழ்நிலைகள் அற்புதமாக மகிழ்ச்சிகரமாக மாறக்கூடிய நேரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய பலவிதங்களான குழப்பங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் கற்பனையான பயம் பதட்டம் படபடப்பு தெளிவில்லாத நிலை என எல்லாமே முழுவதுமாக விலகி குடும்ப நலனுக்காக பல பணிகளை மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நேரமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்து பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலக ரீதியான பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பானதாக எளிதானதாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும்.
இதுவரையில் சக்திக்கு மீறிய கடின உழைப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளிருந்தாலும் தற்போது பணிப்பளு என்பது குறைந்து யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை கண்டிப்பாகவே எளிதாக நிறைய பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சிறிதளவான முயற்சி கூட உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அபரிவிதமாக பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சலுகைகளும் உண்டு. நல்ல வேலைவாய்ப்பு, விரும்பிய நிறுவனத்தில் வேலை, மனதிற்கு பிடித்த வருமானங்கள் என எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. வியாபாரத்துறை, தொழில்துறை போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருகிறது. வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் சனி விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியிலிருப்பதாலும் ராகு அதீதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சந்தை நிலவரம் என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய யூகங்களையும் யுக்திகளையும் திட்டங்களையும் மிகச் சிறப்பாக மேற்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் சந்திக்கக்கூடிய பல விதங்களான சிரமங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் எளிதாக அடித்து நொறுக்கி பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய பெற முடியும். உங்களுடைய அனுபவ வாழ்வு என்பது நிச்சயமாகவே வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை மிகச் சிறப்பாக கையாண்டு முன்னேற்றம் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை பணிகளில் இருக்கின்ற பெரும்பான்மையான சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் அற்புதமான முறையில் கையாள முடியும். புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணிகளை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை நீக்கி எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு அற்புதமான மாறுதல்களை சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைந்துள்ளது. விவசாயம் ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மகசூல்களும் வருமானங்களும் உயரும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பேற்பட்ட கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும் என்று கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். என்றாலும் சுக்கிரன் புதன் சூரியன் மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் எளிதாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரிபூரணமாக எளிதாக நிறைவேறும்.
பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் அவர் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். பூமிகாரகன் மங்களகாரகன் நவகிரகங்களின் சேனாதிபதி சகோதரகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான மறைவு ஸ்தானத்திற்குள் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உங்களுக்கு லாட்டரி யோகங்கள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான இழப்புகள், பாதிப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள், வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தும் குறைந்து மறையும். வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி ஏழரை சனி காலகட்டத்தில் இருந்தாலும் வக்கரநிலையில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் செவ்வாய் அஷ்டமத்திலும் உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கின்ற சனி விரயத்திலும் ஏழரை சனியாக இருப்பது சாதகமற்ற சூழ்நிலைகள் என்றாலும் செவ்வாய் ஆட்சிபலத்துடன் பயணிப்பதும் சனி வக்ரநிலையில் பயணிப்பதும் வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. நவகிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் பலவிதங்களான சூழ்ச்சிகளாலும் போட்டிகளாலும் பொறாமைகளாலும் பல விதங்களான தாமதங்களையும் தடைகளையும் மன வருத்தங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணத்தில் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த தருணமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் ராகு குரு போன்ற பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுடைய ஆசைகளை அபரிவிதமாக பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறார்கள். எனவே மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இருந்து கொண்டிருந்த மற்றவர்களுடைய சூழ்ச்சியால் வாழ்க்கையில் பின்னடைவுகளையும் வருத்தங்களையும் சங்கடங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே அவை அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைந்துள்ளது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய அதிரடியான கிரகங்களின் மாற்றங்கள் என்பது உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடக்கிறது. நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒன்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பலவிதங்களான இனிமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் தோஷமில்லாத பகைகிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருப்பது நன்மைகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் பதினொன்றாம் இடத்திற்குள் ராகு அமோகமான முன்னேற்றங்களை லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் இருந்து கொண்டிருக்கின்ற கேது நடுநிலையான பலன்களை வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் சந்திரனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சபலம் பெறுகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் இனிதாக நிறைய பெற முடியும். இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் செத்துப்போகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான நெருக்கடிகளும் விலகி பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்க்கையில் அருமையாக கிடைக்கும்.